பெரியகுளம் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் கோவில், வீரபாண்டி அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் கோவில் ஆற்றங்கரையில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு 24ஆம் தேதி காலை 8 மணி முதல் ஏராளமானோர் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். ஆடி அமாவாசையை முன்னிட்டு தேனி மாவட்டத்தில் ஆற்றங்கரை மற்றும் நீர்நிலைகளில் ஏராளமானோர் தங்களது மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். இதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்டம் பெரியகுளம் பாலமுருகன் கோவில் அருகே வராகநதி மற்றும் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் முல்லை ஆற்றங்கரையில் ஏராளமானோர் தங்களது வீட்டில் இறந்த மூதாதையர்களுக்கு எள், தண்ணீர், பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்தனர். அதுபோல அல்லிநகரம் கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு தேனியில் செயல்பட்டு வரும் வாசவி கிளப் சார்பில் சிறப்பு அன்னதானமும் நடைபெற்றது. இந்த அன்னதானத்தில் 350க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.